அனைவருக்கும் வணக்கம். மே பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த வைகாசி மாதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு ஆதித்ய யோகம் உருவாகிறது. இதன் காரணமாக மே பதினான்காம் தேதி முதல் மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் வந்து சேரப்போகிறது, அவர்களின் தலைவிதி மாறுமா அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேஷ ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது மே மாதம் பதினான்காம் தேதி முதல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய குரு யோகத்தால் மிகவும் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களினுடைய நிதி நிலைமை அதிகரித்து காணப்படும். அதிக பணம் சம்பாதிக்கவும் முடியும். அலுவலகத்தில் உங்களினுடைய பணி பாராட்டப்படும். சம்பாதிக்கிறதுல வெற்றியும் அடைவீங்க. தகுதிக்கு ஏற்ற பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கப்பெறும். அதே போல உங்களிடம் கருத்துக்களை வெளிப்படுத்தி வெற்றி அடைவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விதத்துலையுமே அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களினுடைய தொழிலில் மகத்தான வெற்றியை நீங்கள் பெற்றிட முடியும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமண யோகம் கூட உண்டாகுங்க. உங்களின் செயலில் சுறுசுறுப்பும் வெற்றியும் நிச்சயம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பலவிதமான நற்பலன்களை உங்களால் அடைய முடியும். தொழிலையும் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் லாபத்தை உங்களால் அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் வியாபாரம் ஒரு வளர்ச்சியை காணும், ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கிய பயணத்தை அது மேற்கொள்ளும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்குங்க. அனைத்து விதத்திலையுமே உங்களுடைய துணையினுடைய ஆதரவும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்களினுடைய ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களினுடைய செயல் திட்டங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. அதன் மூலமாக நிதி நன்மைகளையும் உங்களால் பெற முடியும். சமூகத்தில் உங்களுடைய மரியாதை சற்று அதிகரித்து காணப்படும். கடின உழைப்பிற்கு ஏற்ற நற்பலன்கள் பெற்று ஏற்றம் அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பிறரிடம் சிக்கி இருக்கக்கூடிய உங்களினுடைய பணம் திரும்பவும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களின் உடல் நிலையும் மேம்படுங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான பலன்களை இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உங்களினுடைய வசதியையும் அதிகரித்து காணப்படும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் பங்குதாரர்களினுடைய உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி சூரிய பகவானின் பிரகாசத்தால் வாழ்க்கையில முன்னேற்ற பாதை உருவாகும். உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ள வேண்டியது அவசியம். புதிய முதலீடுகள் மூலமாக லாபம் அடைவீங்க. தொழிலில் நல்ல வெற்றி உங்களுக்கு உண்டாக பெறும்.